இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 17 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன் என்றார். இவ்வாறு அவர் ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதோடு நில்லாமல் கடவுளை தம் சொந்த தந்தை என்று கூறி தம்மையே கடவுளுக்கு இணையாக்கியதால் யூதர்கள் அவரை கொல்ல இன்னும் மிகுந்த முயற்சி செய்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து கூறியது, மகன் தாமாக எதையும் செய்ய இயலாது, தந்தையிடம் தாம் காணும் செயல்களையே செய்ய இயலும். தந்தை செய்பவற்றை மகனும் அவ்வாறே செய்கிறார் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தந்தை மகன் மேல் அன்பு கொண்டு தாம் செய்யும் அனைத்தையும் அவருக்கு காட்டுகிறார். இவற்றை விட பெரிய செயல்களையும் அவருக்கு காட்டுவார். நீங்களும் வியப்புறுவீர்கள். தந்தை இறந்தோரை எழுப்பி அவர்களை வாழ வைப்பது போல மகனும் தாம் விரும்பியவர்களை வாழ வைக்கிறார். தந்தை யாருக்கும் தீர்ப்பு அளிப்பதில்லை. தமக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பது போல மகனுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டுமென தீர்ப்பு அளிக்கும் அதிகாரம் முழுவதையும் அவர் மகனுக்கு அளித்துள்ளார். மகனை மதியாதவர் அவரை அனுப்பிய தந்தையையும் மதிப்பது இல்லை. என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது இறைமகனின் குரலை இறந்தோர் கேட்பர், அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தந்தை தாம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அவர் மானிட மகனாய் இருப்பதால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும் தந்தை அவருக்கு அளித்துள்ளார். இது பற்றி நீங்கள் வியப்புற வேண்டாம். காலம் வருகிறது, அப்போது கல்லறைகளில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். நானாக எதுவும் செய்ய இயலாது. தந்தை சொற்படியே நான் தீர்ப்பிடுகிறேன். நான் அளிக்கும் தீர்ப்பு நீதியானது. ஏனெனில் என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கடவுளை தந்தை என்று சொல்லிவிட்டார். தந்தை என்று கூறி தம்மையே கடவுளுக்கு இணையாக்கியதால் யூதர்கள் அவரை கொலை செய்ய மிகுந்த முயற்சி செய்தார்கள். ஓய்வு நாளில் நோயாளர்களை குணப்படுத்தி ஏற்கனவே இந்த யூத தலைவர்களுடைய பகையை சம்பாதித்திருக்கிறார். இப்பொழுது கடவுளை தந்தை என்று சொல்லி இன்னும் இந்த யூத தலைவர்கள் மத்தியிலே இயேசு பகையை சம்பாதிக்கிறார். ஆனால் இரண்டும் உண்மைதான். கடவுள் தந்தைதான், நோயாளர் குணப்படுத்த வேண்டும் தான். ஆனால் இங்கு ஏன் பகை உண்டானது? இது யூத தலைவர்களுடைய தவறு, அவர்களுடைய தவறான புரிதல், அவர்களுடைய இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலை. இயேசுவின் பக்கத்தில் அவருடைய பார்வையில் இங்கே எந்த தவறும் இல்லை. ஆனால் இந்த இரண்டு காரணங்களுக்காக சட்டத்தை மீறிவிட்டார், கடவுளை பழித்துரைத்து விட்டார் என்று சொல்லி இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்ற அளவிற்கு யூத தலைவர்கள் திட்டமிடுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல துணிவோடு ஒரு நன்மையான காரியத்தை செய்கிற பொழுது இப்படி நம்மோடு இருப்பவர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்பட வாய்ப்பு உண்டு. நமக்கு எதிராக அவர்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நிலைகளிலெல்லாம் நாம் ஆண்டவர் இயேசுவை உற்று பார்க்க வேண்டும். அவர் நமக்கு மன வலிமையை கொடுப்பார். ஆமன்பு சகோதர சகோதரிகளே, இதோ கடவுளை தந்தை என்று சொன்னதை ஒரு பெரும் குற்றமாகவும், ஓய்வு நாளில் நோயாளரை குணப்படுத்தியதை பெரும் குற்றமாகவும் பார்க்கக்கூடிய இந்த தலைவர்கள் இயேசுவை இவர்களுடைய சதி வலையிலே சிக்க வைத்து சிலுவையிலே கொலையும் செய்தார்கள். நாம் இந்த இடத்திலிருந்து முக்கியமாக கற்றுக்கொள்ள வேண்டியது, இந்த யூத தலைவர்களைப் போல நாம் ஒருபொழுதும் நம்மோடு இருப்பவர்களுக்கு செய்துவிடக்கூடாது. நல்லது செய்தால் பாராட்ட வேண்டும். அதை விட்டுவிட்டு அவர்களுக்கு எதிராக செயல்படுவது தவறு. நாம் இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்மோடு இருப்பவர்களை நாம் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம்?
குறிப்பாக இந்த சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய மக்கள், ஆண்டவருடைய பணியாளர்கள், குடும்பத்திற்காக தங்களை அர்ப்பணித்து இருக்கக்கூடிய மனிதர்கள், இவர்களையெல்லாம் நாம் ஏதாவது சொல்லி குற்றப்படுத்துகிறோமா? அவர்கள் மீது வெறுப்பும் பொறாமையும் கோபம் கொண்டு இருக்கிறோமா? இந்த நாளிலே, இந்த தவ காலத்திலே நாம் மனம் மாறுவோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தவ காலம் நம்முடைய தவறுகளை சரி செய்து கொள்வதற்கான ஒரு காலம். நம்மையே நாம் சரி செய்து கொள்ளுவோம். அதே போல கடவுள் நமக்கு தந்தையாக இருக்கிறார். நாம் அனைவருமே அவருடைய பிள்ளைகள். நாம் ஒவ்வொருவரும் அவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மோடு இருப்பவர் நம்முடைய சகோதர சகோதரிகளாய் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு தேவையான நேரத்திலே நம்முடைய உடனிருப்பின் வழியாய் உதவி செய்வதும், நம்மால் இயன்றதை செய்வதும், அவர்களுக்கு ஆறுதலாய் இருப்பதும் நம் ஒவ்வொருவருடைய கடமையாய் இருக்கிறது. நாம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று ஜெபிக்கிறோமே, இந்த கடவுளை நாம் தந்தை என்று அழைக்கிறோமே, நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள் அல்லவா? அவருடைய பிள்ளைகளாய் இருந்து கொண்டு நாம் சண்டை போட்டு கொண்டு இருக்கலாமா? அவருடைய பிள்ளைகளாய் இருந்து கொண்டு நாம் ஒருவர் மற்றவருக்கு எதிராய் குறை பேசிக்கொண்டு காயப்படுத்தி கொண்டிருக்கலாமா? நம்மையே நாம் சரி செய்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு ஓய்வு நாளில் நோயாளர்களை குணப்படுத்தினார், நன்மை செய்தார். நாமும் எல்லா வேளைகளிலும் நோயாளர்களுக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வோம். அதனால் நமக்கு எதிர்ப்புகள் வரலாம், அதனால் நமக்கு துன்பங்கள் வரலாம். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நம் ஆண்டவர் இயேசுவை போல துணிவோடு நன்மை செய்வோம், உதவி செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல நீர் எங்கள் தந்தையாக இருக்கிறீர், நாங்களெல்லாம் உம்முடைய பிள்ளைகள். எனவே நாங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஒருவருக்கொருவர் உதவி செய்யவும் இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதியும். பல்வேறு நேரங்களிலே உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தும் நாங்கள் செய்யாமல் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. நீதிக்கு குரல் கொடுக்க, தேவையில் உள்ளவர்களுக்கு தேடிச் சென்று உதவி செய்ய நல்ல மனதை தாரும். இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களுக்கு நற்சுகம் கொடுப்பீராக. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள்ள சுகம் பெறுவார்களாக. ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதோ அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை எழுதும்படியாய், தேர்விலும் வாழ்விலும் அவர்கள் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து பாதுகாத்தருளும். எந்த தீமையும் எந்த நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதோ இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவருக்கும் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பீராக. ஆவியானவரே, எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.